Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஜூலை 28, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில ஆகஸ்ட் மாதத்திற்கான மாதாந்திர வானிலை எதிர்பார்ப்பதான் நம்ம விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக மேட்டூர் அணை டெல்டா பாசனத்திற்கு திறக்கப்பட்டிருக்கு, அது குறித்தான தகவலை பார்த்து விடுவோம். மேட்டூர் அணை இன்று பிற்பகல் 3 மணி நிலவரப்படி 110 அடியை எட்டியிருக்கு. இதன் விளைவாக அணையிலிருந்து 12,000 கன அடி வினாடிக்கு டெல்டா பாசனத்திற்காக திறக்கப்படுகிறது இன்று பிற்பகல் 3 மணி முதல். இந்த சூழல்ல அடுத்த 24 மணி நேரத்தில் மேட்டூர் அணை நிரம்பும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல கர்நாடகால தீவிரமான பருவமழையின் தாக்கம் குறைந்திருந்தாலும் அடுத்த 48 மணி நேரத்திற்கு, அதாவது அடுத்த 2 நாட்களுக்கு காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் கர்நாடகாவின் பல்வேறு பகுதிகளிலையும் கனமழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதன் காரணமா அடுத்த 4 நாட்களுக்கு மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படும் நீரின் அளவு வெகுவாக நாளை முதல் அதிகரிக்கக்கூடும். இந்த சூழல்ல வரக்கூடிய நாட்கள்ல வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் தற்போது தென்மேற்கு பருவமழை கடந்த 2 வாரங்களாக கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா போன்ற மேற்கு மாநிலங்கள்ல எல்லாம் தொடர்ந்து தீவிரமடைந்து காணப்பட்டது. இது அடுத்த 48 மணி நேரத்தில் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக வலு குறைய தொடங்கும். இதன் விளைவாக தமிழகத்தில் நாளை முதல் ஆங்காங்கே ஆங்காங்கே கடலோர மாவட்டங்கள்ல மாலை இரவு வெப்பச்சலன மழை பெய்ய தொடங்கும். நாளை முதல் தொடங்கும் மழை படிப்படியாக ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் முதல் 3 வாரங்கள், அதாவது ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரையிலான காலகட்டத்துல தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்ல தினசரி மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடியுடன் கூடிய கனமழை எதிர்பார்க்கலாம். மழையின் போது இடி மின்னல் சற்று வலுவாக இருக்கும். மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாக வீசும். அதே போல ஒட்டுமொத்தமாக மேற்குறிப்பிட்ட மாவட்டங்கள்ல மழையின் அளவு இயல்புக்கு அதிகமாக இருக்கும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரையிலான காலகட்டத்துல. பகல் நேரத்தை பொறுத்த வரைக்கும் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் இருக்கும். பகல் நேர வெப்பநிலையும் இயல்பை விட சற்றே அதிகரித்து காணப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே போல ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள்லையும் மழை வாய்ப்பு இருக்கு. உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சிவகங்கை, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல், கரூர், சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள்ல பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட அதிகரித்து காணப்பட்டாலும் பிற்பகல் மாலை நேரத்துல பரவலாக இடிமலை மேகங்கள் உருவாகி மாலை முன்னிரவு நேரங்கள்ல மாவட்டத்தின் பல்வேறு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழையை கொடுக்கும் முதல் 20 நாட்கள். இந்த மேற்குறிப்பிட்ட உள் மாவட்டங்கள்லையும் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவை நம்ம ஆகஸ்ட் முதல் 3 வாரங்கள்ல எதிர்பார்க்கலாம்.
ஒட்டுமொத்தமாக நல்ல மழைப்பொழிவும் எதிர்பார்க்கப்படுது தமிழகத்தில். அதே போல மேட்டூர் அணையும் நிரம்பி அணையிலிருந்தும் அதிகப்படியான உபரி நீர் திறக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக அடுத்து வரக்கூடிய 3 வாரங்கள் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மழைப்பொழிவும் இயல்புக்கு அதிகமாக இருக்கும். அணைகளில் இருந்து திறக்கப்படும் நீரின் அளவும் இயல்புக்கு அதிகமாக இருக்கும். தென்மேற்கு பருவமழையை பொறுத்த மட்டில் கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா போன்ற மாநிலங்கள்ல ஆகஸ்ட் முதல் 2 வாரங்கள், குறிப்பாக ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரையிலான காலகட்டத்துல வலு குறைந்து காணப்படும். மேற்குறிப்பிட்ட கேரளா, கர்நாடகால பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமா வெயிலும் காணப்படுவதற்கான ஒரு சாதக சூழல் காணப்படுகிறது. கடந்த 3 வாரங்களாக பெய்த 2 வாரங்களாக பெய்த தொடர் மழை தற்போது நிறைவடைவது கேரளா, கர்நாடகாவிற்கு மிகப்பெரிய ஒரு சாதகமான சூழலாக பார்க்கப்படுது. ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையக்கூடும். தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் உட்பட கேரளா, கர்நாடகா மற்றும் அதனை ஒட்டிய மேற்கு மாநிலங்கள்ல ஆகஸ்ட் 20ஆம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக வலுவடையக்கூடும். காற்று பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம் சுற்று வட்டாரங்கள், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள்ல ஆகஸ்ட் முதல் 3 வாரங்கள்ல மழைப்பொழிவு இயல்புக்கு குறைவாக இருக்கும். பகல் நேர வெப்பநிலை இயல்புக்கு அதிகமாக பதிவாகும். ஆகஸ்ட் 20ஆம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள்ல தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்கள்லையும் ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் தென்மேற்கு பருவமழை அதிகரிக்கும். ஒட்டுமொத்தமாக ஆகஸ்டை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்ல வெப்பச்சலன இடிமழை, அதுவும் இயல்புக்கு அதிகமான மழை, கனமழையாக மாவட்டம் முழுவதும் பரவலாக மழையை கொடுக்கும். ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு பிறகு தமிழக மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகள், பாலக்காடு கணவாய் பகுதியில் பருவமழை, கேரளா, கர்நாடகாவில் பருவமழை. ஒட்டுமொத்தமாக ஆகஸ்ட் மாதம் தென்னிந்தியா நல்ல மழைப்பொழிவு பெறும் என எதிர்பார்க்கப்படுது. நன்றி.